Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஜவ்வரிசி வச்சு ஒரு ஸ்வீட்டுங்க. ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்து அதை நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நாம் அதையே வேக வச்சுக்கலாங்க. ரொம்ப கொலகொலன்னு வேகிற அளவுக்கு வேக வேண்டியது இல்லைங்க. வேக வச்சதை எடுத்து நாம் அரைச்சிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிருங்க. 5 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. தேவையான அளவு முந்திரி திராட்சை வறுத்துக்கலாங்க. அதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஜவ்வரிசி போட்டுக்கலாங்க. நல்லா கலக்குனதுக்கப்புறமா நம்ம 1 கப் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. கலருக்காக சிறிதளவு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள். ஜவ்வரிசியில் செய்த halwa ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.